தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
ஆஹா, எந்த கண்ணா காலையிலே மோட்டிவேஷன்.
இலங்கை ரசிகர்கள் நேற்றைய நாள்ல இருந்து இப்படித்தான் பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
ஆஹா,
நேற்றைய நாள்ல வந்து இலங்கை அணி பாகிஸ்தான் அணியோடு தோற்று போயிருந்தது.
ம்.
அந்த தோல்வியெல்லாம் எங்களுக்கு பெரிதாக தாக்கவில்லை.
ஆ,
அதற்குத்தான் நாங்கள் இலங்கை ரசிகர்களாக இந்த பாடலை பாடுகிறோம் அப்படின்னு சொல்லி.
அது அப்படித்தானே, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டாது.
அது வேற விஷயம். ஆனாலும் வந்து நாங்க வந்து தோல்வியை வந்து நாங்க பெருசா நாங்க வந்து மனசுக்குள்ள எடுத்துக்கொள்ளல.
ஆ ஆ, இதெல்லாம் நமக்கு எத்தனை வெற்றிகள் கிடைக்கும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா.
ஏன்னு சொன்னா கடைசியா நடந்த ஆசிய கிண்ண T20 போட்டியில வந்து இலங்கை அணி தான் கிண்ணத்தை வென்றிருந்தது.
ஆ, ம்ஹும்.
அப்ப இந்த முறையும் வென்று மற்ற அணி வீரர்களுக்கு அது வந்து அந்த நாங்கள் பிடிக்காது எங்களுக்கு.
வாய்ப்பு கொடுக்காம நாம. ஓ, எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான மனசுனா.
எஸ், அதுவும் வந்து ஒரு போட்டின்னு சொன்னா போட்டி ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, ம்ஹும்.
நேற்று பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாகிஸ்தான் வீரர் வந்து நம்ம இலங்கை வீரர் வனிந்து ஹசரங்கட செலிப்ரேஷனை வந்து கொண்டாடி இருந்தாரு.
ஆஹா ஆஹா
அவரை மாதிரி எல்லாம் செஞ்சு காட்டியிருந்தாரு. அதே மாதிரி நம்மளோட வனிந்துவும் வந்து அவரை மாதிரி எல்லாம் செஞ்சிருந்தாரு. சரியா? இப்படி நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய அந்த போட்டி சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆஹா.
அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் சொன்னா போட்டி முடிய வீரர்களுக்கு இடையில கையெல்லாம் கொடுத்து கையையும் கொடுத்து 2 பாயிண்ட்ஸையும் நாங்க விட்டும் கொடுத்திருக்கோம்.
ஆ,
அதுதான் பெருந்தன்மையான ஒரு விஷயம்.
ஓ, அப்ப கை கொடுக்கலாங்கிறவங்கள சுட்டி காட்டுறீங்களா நீ?
இல்ல பொதுவா சொல்றேன்.
ஆ, பொதுவா சரி சரி.
அடுத்த வருஷம் நடக்க போற T20 உலக கிண்ணத்தை வெல்ல போற அணிக்கு இந்த ஆசிய கிண்ணம் எல்லாம் பெருசா எங்களுக்கு தலையில எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
ம்ஹும். ம். ஓ, அப்படி. அது ஒரு ஒரு தோல்விய
பரவாயில்ல, நாங்க வந்து அப்படித்தான், எங்களுக்கு தோல்வியெல்லாம் புதுசு இல்லை, கடந்து போவோம்.
அப்படிதான். ஆஹா, சரி சரி.
இலங்கை ரசிகர்களே.
இதயம் தாங்கும் இதயம்டா நாங்க.
தோல்வி நிலை என்ன நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?